ஒரு பொண்ணை பெத்து திருமணம் பண்ற எல்லாருக்குமே வர ஒரு முக்கியமான பிரச்சனையை பத்தி தான் இந்த படத்துல பேசியிருப்பாங்க. இந்த கதையை கேட்டு முடிக்கும் போதோ உங்க மனசு பகீர்னு படுங்க. இந்த கதைக்கு அப்புறம் உங்க வீட்டுல கல்யாண வயசுல பொண்ணு இருந்தாங்கன்னா அவங்கள இன்னமும் சேஃபா பாத்துக்கணும்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். திருமணம் வயசுல இருக்கிற தன்னுடைய தங்கச்சிய முப்பது சவரம் நகை போட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு காரை வாங்கி கொடுத்து பத்து லட்ச ரூபாய் மாப்பிள்ளைக்கு கேஷாவும் கொடுத்து எவ்வளவு வரதட்சணையோட திருமணம் பண்ணி கொடுக்கலான்ற மாதிரி நம்ம ஹீரோ முடிவு பண்றாரு. ஆனா அந்த கல்யாண சமயத்துல ஒரு ஏடாகுடமான பயங்கரமான சிக்கல் வருது. அது அவர் குடும்பத்தையே தூக்கி வாரி போடுதுங்க. அது என்ன அப்படின்றதுதான் பரபரப்பா இந்த கதையில பார்ப்போம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம தேக் பிஹா ஜமீன் அப்படின்ற ஒரு ஹிந்தி படத்தை தாங்க பார்க்க போறோம். நல்லா கேட்டுக்கங்க, படத்துடைய பேரு தேக் பிஹா ஜமீன். இப்ப கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட வாய்ஸ் பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணிக்கோங்க. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு மாப்பிள்ளை வீட்டை காமிக்கிறாங்க. அந்த மாப்பிள்ளையோடைய அப்பா தான் பையனை கூப்பிட்டுக்கிட்டு இந்த பொண்ணு வீடை தேடி அப்படியே வந்துகிட்டு இருக்காருங்க. மகாராஷ்டிரால தான் இந்த கதை நடக்கும். அப்படி அந்த பிஸியான சிட்டியில குறுகலான தெருவுல எல்லாம் பூந்து ஒரு டப்பா கார்ல தன்னோட பையனையும் மனைவியும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த பெரியவர் வந்து அந்த வீட்டு முன்னாடி இறங்குறாரு. இந்த வீடு நம்ம அனிலோடைய வீடு. வீட்டுக்கு வந்ததும் ஒரு போட்டோ காமிக்கிறாங்க. அந்த போட்டோல நம்ம ஹீரோ அனிலோடைய தங்கச்சி இருக்காங்க. நம்ம ஹீரோ அனில் வந்து உக்காந்து, நான் சின்ன வயசுல இருக்கும் போதே என்னோட அப்பா இறந்துட்டாரு, எங்க அம்மா தான் என்ன வளர்த்தாங்க, இது என்னுடைய சித்தப்பா, எங்க அப்பாவுடைய தம்பி, எங்களோட பரம்பரையில பெண் குழந்தையே பிறந்ததில்ல, எல்லாருமே ஆனாதான் பிறந்தோம். ஆனா முதல் முதல்ல எங்க பரம்பரையில எங்க குடும்பத்துல பிறந்த பெண் குழந்தைனா என்னோட தங்கச்சி நேஹா தான். அப்படி என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், அதுக்காக தான் படிச்ச பையனான உங்க பையனை கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் அங்க நம்ம ஹீரோ சொல்றாரு. இதை கேட்கிற மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிற அந்த பெரியவரும் ரொம்ப சந்தோஷங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்தை இப்பெல்லாம் பார்க்கவே முடியல, இந்த மாதிரி நல்ல குடும்பத்துக்கு எங்க பையனை கொடுக்கறதுல எங்களுக்கும் பெரிய சந்தோஷம் தான். ஆனா அனில் அப்படின்ற மாதிரி இழுக்க, என்ன சார் வரதட்சணை தானே, எவ்வளவு வேணா கேளுங்க சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, ஐயோ இப்பெல்லாம் வரதட்சணை யாருப்பா கேக்குறா, நீங்க பொண்ணுக்கு என்ன போடுவீங்கன்ற மாதிரி கேட்க, ஐயோ இதுவும் வரதட்சணை தானேயா அப்படின்னு நம்ம அனில் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, உங்க சந்தோஷத்துக்காக எங்க வீட்டு பொண்ணை வெறுங்கையோட அனுப்பக்கூடாதுல, அப்படி நீங்க என்ன கேட்டாலும் போடுறன்ற மாதிரி சொல்ல, சரிங்க உங்க பொண்ணு வெறும் கையோட வரக்கூடாது, அதுக்காக ஒரு முப்பது சவரம் நகை போட்டுருங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என் பையன் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு இருக்கான், ஒரு பத்து லட்ச ரூபாய் அமௌண்ட் இருந்ததுன்னா பிசினஸ் ஆரம்பிச்சிருவான், அது போக அது என்னடா காரு பெலினோவா, அந்த காரு வாங்கி கொடுத்துருங்க, ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க தங்கச்சி எங்க வீட்டுல சந்தோஷமா ஒரு ராணி மாதிரி வாழணும்ல, அதுக்கு இதெல்லாம் பண்ணி வச்சிட்டீங்கன்னா நல்லபடியா திருமணத்தை நாங்களே நடத்திடுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இவங்க சொன்னதெல்லாம் கூட்டி பார்த்தா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவாகும் போல இருக்கு. அது நம்ம ஹீரோவுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி இருக்குங்க. என்னால பதினஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் ரெடி பண்ண முடியும், ஆனா இதெல்லாம் பாசிபிளா தெரியலன்ற மாதிரி சொல்ல, உடனே மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறவங்களும் கொஞ்சம் முகத்தை சுழிச்சுக்க, ஐயோ அப்பெல்லாம் முகத்தை சுழிச்சுக்காதீங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்ல, அப்ப அந்த காரு ஆ காரும் தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு.
அப்ப என்ன அந்த டீ எடுத்து கொடுங்க குடிப்போம் அப்படின்னு சொல்லி அங்க வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்ப அந்த பொண்ணு புடிச்சு போய் சீக்கிரமாவே என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப ராத்திரி நம்ம அனில் அவங்க அம்மா கிட்டயும் உக்காந்து எனக்கு என்னோட தங்கச்சி சந்தோஷமா இருக்கணுமா, அதுக்காக நான் என்ன ரிஸ்க் வேணா எடுப்பேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோ அவருக்குன்னு சொந்தமா ஒரு அரிசி மண்டி வச்சிருப்பாரு. அப்படி அவரோட கடைக்கு போயிட்டு ஏதோ ஒரு ஃபைல ரொம்ப பரபரப்பா தேடிக்கிட்டு இருக்காரு. கடையில அவரோட நண்பன் கூட வேலை பாப்பாருங்க. அவர் நண்பனையும் தேட சொல்ல அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஃபைல் கிடைக்குது. ஆக்சுவலி நம்ம ஹீரோவுடைய அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதே டவுன்ல டவுனுக்கு நடுவுலயே ஒரு நிலத்தை வாங்கியிருப்பாருங்க. பேசாம அந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துட்டு போய் வித்துடலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ யோசிக்கிறாரு. இப்ப அந்த பேப்பர்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு புரோக்கர் விவேக்னு சொல்லி ஒருத்தரை வந்து பாக்குறாரு. அந்த விவேக்க கூட்டிட்டு வந்து அந்த ப்ராப்பர்ட்டியும் அவரு காட்டுறாரு. ஆஹா, சிட்டிக்கு ரொம்ப க்ளோஸாவே இருக்கேப்பா, ஜாக் பாட் அடிச்சிருக்குன்னு நினைச்சுக்கோ, ரொம்ப நல்ல இடம், வித்தா உனக்கு பெத்த அமௌண்ட் வரும். எவ்வளவு அமௌண்ட் சார் வரும்? ஏன்பா பணத்துக்கு எவ்வளவு துடிக்கிற? இல்ல சார், என் தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், ரெண்டு மாசத்துல கல்யாணம் நடந்துரும், அதுக்குள்ள இந்த இடத்த வித்துட்டா அதுக்கான செலவெல்லாம் பாத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியா ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது லட்ச ரூபாய் வரைக்கும் வரும்பா. அப்படியா சார், அறுபது லட்ச ரூபாய் வந்துருமா? கண்டிப்பா வந்துரும்பா. அப்படி மட்டும் அறுபது லட்ச ரூபாய் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறேன் சார், இதனால ஒரு நல்ல பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணி இப்படின்னா வித்து கொடுத்துருங்க சார்ன்ற மாதிரியும் கேட்க, கவலையை விடுப்பா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்ற மாதிரியும் அந்த புரோக்கர் சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ இதே சந்தோஷத்தோட தன்னுடைய தங்கச்சிக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராரு. நேரா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா கிட்டையும் நீங்க சொன்ன எல்லாத்தையும் என்னால பண்ண முடியும், கோயில்ல வச்சு என்கேஜ்மெண்ட் இப்ப முடிச்சிடலான்ற மாதிரியும் சொல்ல, இப்ப அங்க ஒரு மோதிரத்தை வாங்கி கோயில்ல வச்சு நல்லபடியா ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட்டும் முடியுதுங்க. குடும்பமே அங்க சந்தோஷத்துல இருக்கு. அங்க மாப்பிள்ளையும் நம்ம நேஹாக்கு போனெல்லாம் வாங்கி கொடுக்குறாருங்க. கல்யாணம் வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் இதுல சேட் பண்ணிக்கிட்டு இருப்போன்ற மாதிரியும் சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோவும் அவர் அரிசி மண்டியில வேலை பார்க்கற எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொடுக்க அப்பதான் இவருக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம், இந்த கதையை திருப்ப போற ஒரு விஷயம் வந்து சேருதுங்க. நம்ம ஹீரோ அந்த புரோக்கரை வந்து எதனா கிளைண்ட் கிடைச்சாங்களா, இந்த நிலத்தை வாங்கிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்பதான் அந்த புரோக்கர் ஒரு பயங்கரமான சம்பவத்தை சொல்றாரு. ஆக்சுவலி உன்னோட நிலத்தை ஒரு சின்ன சிக்கல் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன சிக்கல்? உன்னுடைய நிலம் இன்னொருத்தருக்கும் சொந்தம் அப்படின்ற மாதிரி இந்த பத்திரத்துல இருக்கு. என்ன சார் சொல்றீங்க, பத்திரம் எல்லாம் கிளியரா தானே இருக்கு, எங்க அப்பா பேர்லயும் அப்பாக்கு அப்புறம் என் பேர்லயும் தானே இருக்கு. இல்லப்பா, உன்னோட பத்திரத்துல எந்த தப்பும் இல்ல, ஆனா உன்னுடைய பத்திரம் மாதிரியே இந்த நிலம் தனக்கு உரிமைன்ற மாதிரி இன்னொரு பத்திரமும் இருக்கு. ரெண்டுத்துல எது ஒரிஜினல்ன்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியல. இப்ப பார்த்தனா இந்த நிலம் உனக்கு எப்படி உரிமையோ அதே மாதிரி அவருக்கும் உரிமை அப்படின்ற மாதிரி சொல்ல, அது எப்படி சார் பாசிபிள்? சரி சார், அந்த நபர் யாருன்ற மாதிரி கேட்கும் போதோ அந்த ஊருடைய எம்எல்ஏ அமர் சிங்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு சொந்தமானதுதான் இப்ப நீ வச்சிருக்க நிலன்ற மாதிரி நான் விசாரிக்கும் போது கண்டுபிடிச்சன்ற மாதிரியும் சொல்றாரு. அது இல்லாம அந்த அமர் சிங் கொஞ்சம் பெரிய ஆளு, அவர்கிட்ட ஃபைட் பண்ணிலாம் நம்மளால இந்த நிலத்தை திரும்பி வாங்க முடியாது.
வேணும்னா அவர்கிட்ட இருந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் வாங்கி கொடுக்கவா அப்படின்ற மாதிரியும் கேக்குறாரு. இதுல ஹீரோக்கு பயங்கர கோவம் வருதுங்க. என்னடா அறுபது லட்ச ரூபாய் மதிப்புள்ள நம்ம நிலத்தை அந்த ஆளு நிலம்னு சொல்லிட்டு இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் தன்னோட வீட்லயும் அவங்க சித்தப்பா கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோவுடைய சித்தப்பா கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவருங்க. ஏன்பா எம்எல்ஏ கிட்ட எல்லாம் எதுக்கு வம்பு, சரி நம்ம எதுக்கோ போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த விஷயமா பேசிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரியும் இப்ப நம்ம ஹீரோவும் அவங்க சித்தப்பாவும் ஸ்டேஷனுக்கும் போறாங்க. அங்க ஒரு இன்ஸ்பெக்டர் உட்காந்துக்கிட்டு சட்டை பட்டனெல்லாம் கழட்டி விட்டுக்கிட்டு எந்நேரமும் சாப்பிட்டுக்கிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்காருங்க. ஆ என்னையா வேணும் உங்களுக்கு? இல்ல சார், எங்க கிட்ட சொந்தமா ஒரு நிலம் இருக்கு. ஆ இருக்கட்டும், அதை விற்கணும்னு நினைக்கிறோம். ஆ வித்துருங்க. இல்ல அதுல ஒருத்தர் தடங்களா இருக்காரு. யாரு? அமர் சிங். யாரு? எம்எல்ஏவா? அட என்னப்பா எம்எல்ஏ மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரீங்க, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது, எதுனாலும் கோர்ட்ல போய் பாத்துங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் ஒரு ரெண்டு மாசத்துல இந்த விஷயம் முடியணும் சார், தங்கச்சிக்கு வேற கல்யாணம் இருக்கு, கல்யாணத்துக்காக நகையெல்லாம் கூட வாங்கணும் சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரெண்டு மாசத்துல முடியணுமா? முதல்ல உன் தங்கச்சிக்கு நகை போட்டு கல்யாணம் பண்றதே தப்பு, டௌரி கொடுக்க பாக்குறியா, அந்த கேஸ்ல போட்டு உன்னை உள்ள வைக்கவா, கிளம்பியா எங்க இருந்து அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கிளம்ப சொல்றாங்க. இப்ப ஹீரோ தான் மனைவி கிட்டையும் பேசிக்கிட்டு தன்னோட வீட்டுல உட்காந்து அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்க, சரி பேசாம பப்ளு கிட்ட பேசுறீங்களா? பப்ளுவா? அவன் பயங்கர சீன் போடுவானே, எங்க நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே வக்கீல் அந்த பப்ளு தான், அவன் கிட்ட பேசி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்ப அடுத்த நாள் கோர்ட்டுக்கும் வராங்க. இந்த பப்ளு நம்ம ஹீரோவுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டுங்க. ஆனா எப்ப வக்கீல் ஆனானோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பணக்காரனாகி காரெல்லாம் வாங்கி ஓவரா சீன் போட ஆரம்பிச்சிட்டான். இப்ப கூட அந்த பப்ளுவை பார்க்க வரப்போ அவனோட கார் சாவியை எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சு, நான்லாம் கார் வச்சிருக்கேன், நீ எல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்கன்ற மாதிரி ஹீரோ முன்னாடி சீன் போடுறான். இது ஹீரோக்கு சம கோவம் இருந்தாலும் அங்க பக்கத்துல இருக்கிற ஹீரோ மனைவி அவங்களுடைய சுச்சுவேஷனை சொல்றாங்க. சரி உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கா? ஒரிஜினல் எல்லாமே இருக்கு, சரி விடுங்க நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம்னு சொல்லி இப்போ கோர்ட்லயும் வந்து கேஸ் போடுறாங்க. அப்படி எண்பத்தி ஏழுல நம்ம ஹீரோவுடைய அப்பா வாங்கின நிலத்தை அமர் சிங் அவருடைய நிலம்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம ஹீரோ தரப்பு வக்கீல் அந்த பப்ளு சொல்ல, அப்பதான் எதிர் தரப்புல இருக்கிற இன்னொரு வக்கீல் வந்து அந்த எம்எல்ஏ அமர் சிங் எண்பத்தி ரெண்டுலயே இந்த நிலத்தை வாங்கிட்டாரு, அவரோட நிலம்னு தெரியாம தான் ஹீரோவுடைய அப்பா இந்த நிலத்தை வாங்கியிருக்காரு, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இதோ அப்படின்ற மாதிரி அங்க சப்மிட் பண்றாரு. இதை பாக்குற ஜட்ஜுமே, ஏயா எல்லா டாக்குமெண்ட்டும் சரியா தானே இருக்கு, அந்த எம்எல்ஏவோட நிலத்தை உங்க நிலம்னு சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும், தேவையில்லாம கோர்ட் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இந்த கேஸை தள்ளுபடி பண்ற மாதிரியும் அங்க ஜட்ஜுமே சொல்ல, இது நம்ம ஹீரோக்கும் அவங்க மனைவிக்கும் தூக்கி வாரி போடுதுங்க. இப்ப தன்னோட வக்கீல் கிட்டயே வந்து இது எப்படி பாசிபிள், இங்க என்ன நடக்குதுன்ற மாதிரியும் கேட்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நம்ம திரும்பி ஹைகோர்ட்டுக்கு போய் கேஸ் போடலாம், ஆனா என்ன அந்த கேஸ் ஒரு நாலஞ்சு வருஷம் இழுக்கும். நாலஞ்சு வருஷம் இழுக்குமா? எனக்கு இன்னும் ரெண்டு மாசத்துல என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், எனக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் காசு வேணும். யோ, இந்தியால இருக்கிற நாற்பதாயிரம் கேஸ் ஒரே நேரத்துல நடந்துகிட்டு இருக்கியா, அதுல உன்னோட கேஸை மட்டும் சீக்கிரமா முடிக்க மாட்டாங்க, கண்டிப்பா நாலஞ்சு வருஷம் இழுக்கும், அதுக்கப்புறம் உனக்கு நீதி கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம். இந்த நாலஞ்சு வருஷமே கொஞ்சம் சீக்கிரம் தான், சில கேஸ் நாற்பது வருஷம் கூட இழுத்து இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இப்ப நைட்டு நம்ம ஹீரோ அவர் குடும்பத்தோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் ஹீரோவுடைய சித்தப்பா இந்த கேஸ் போட்டதெல்லாம் விட்டுருவோம்ப்பா, பணத்தை வேற எப்படின்னா ரெடி பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்ல, ஆ எப்படி ரெடி பண்றது, பேங்க போய் கொள்ளையடிச்சிட்டு வரவா, நம்மளுடைய நிலத்தை ஒருத்தன் அவன் நிலம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதுக்கு எதனா ஒரு வழியை கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரியும் யோசிக்க, அப்பதான் ஹீரோவோட மனைவியும் இதுக்கு மேல வேற வழி இல்ல, கல்யாண நாள் வேற கிட்ட வருது, பேசாம பையன் வீட்டுல போன் பண்ணி இந்த உண்மையை சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வச்சு காசை அப்புறமா கொடுக்குறோம், கல்யாணத்தை இப்ப பண்ணிடுங்கன்ற மாதிரி பேசுங்க அப்படின்ற மாதிரியும் போன் பண்ண வைக்கிறாங்க. அப்படி நம்ம ஹீரோ போன் எடுத்து காதுல வச்சா, ஆ என்னப்பா அனில காரை வாங்கியாச்சா, தம்பி உன்கிட்ட பெலினோ வாங்குன்னு தப்பா சொல்லிட்டேன்பா, என் பையனுக்கு எஸ்யூவி தான் வேணுமா, அதுவும் பிளாக் கலர்ல வேணுமா, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுத்துரு, அப்புறம் நான் கல்யாணத்துக்கு தேவையான பத்திரிகையெல்லாம் அடிச்சிட்டேன், நீ இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கும் போதோ கையில ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தல, அதுல பன்னெண்டாயிரம் ரூபாய் பத்திரிகைக்கே போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு தாண்டினதுக்கு அப்புறம் இந்த உண்மையை சொல்லிட்டா கல்யாணம் நின்றுச்சுன்னா அவ்வளவுதான்ற மாதிரியும் ஹீரோ பயந்து இப்ப இதுக்கு ஒரே வழி அந்த எம்எல்ஏவை போய் நேர்ல பார்த்து பேசிட்டு வரதுதான்ற மாதிரி முடிவு பண்றாரு. இப்ப அந்த எம்எல்ஏ அமர் சிங்கை பாக்குறதுக்கு அங்க அவரோட கட்சி ஆபீஸ் இருக்குங்க. அந்த கட்சி ஆபீஸுக்கும் ஹீரோ போறாரு. இந்த எம்எல்ஏ அமர் சிங்கை பார்க்கணும், எங்க போய் பார்க்க முடியும்ன்ற மாதிரி கேட்க, இந்தா பெட்டிஷன், உன்னோட பிரச்சனையை எழுதி வெளியே ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ்ல போட்டுரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஹீரோவும் அவரோட பிரச்சனையை எழுதி அந்த பாக்ஸ்ல போடலான்னு போறாருங்க. ஆனா அந்த பாக்ஸ்ல நிறைய லெட்டர்ஸ் நிரம்பி வழிஞ்சு கிடக்கு. இது மூலியமா கண்டிப்பா இந்த விஷயம் அமர் சிங்குக்கு போவாதுன்ற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு அந்த பாக்ஸ் ஃபுல்லா இருக்கு, நான் அமர் சிங்கை நேர்ல பார்க்க முடியாதான்ற மாதிரி கேட்க, எப்பா லோக்சபா எலெக்ஷன் வரப்போகுது, இப்போதைக்கு எம்எல்ஏ ஊர்ல இல்ல, கோரக்பூர் அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் இருக்கு, இப்போ அவரு அங்கதான் இருக்காரு, நீ இப்ப இந்த லெட்டர்ல எம்எல்ஏ மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, ம் போ போ எதுவா இருந்தாலும் எம்எல்ஏ வந்து பாத்துப்பாரு அப்படின்ற மாதிரி நக்கலா சொல்ல, இப்போ ஹீரோக்கு அங்க என்ன பண்றதுன்னு புரியலைங்க. இப்போ ஹீரோவோ அந்த நொடியே நம்ம பேசாம அந்த கௌரவ்பூருக்கு போய் அங்கேயே எம்எல்ஏவை பாத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ராத்திரியே வந்து அவரோட பெட்டியில அவரோட துணிகளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதே வேளையில இங்க நம்ம ஹீரோ தங்கச்சியோடைய மொபைலுக்கு அந்த கல்யாண மாப்பிள்ள ஹனிமூனுக்கு நம்ம சிம்லா போலாமா இல்ல டார்ஜிலிங் போலாமான்ற மாதிரி இந்த டூர் ஐட்னரி எல்லாம் கேட்டு அனுப்பிக்கிட்டு இருக்காருங்க. இப்ப நம்ம ஹீரோ அவரோட நண்பரை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு பஸ் ஏறி அந்த கௌரவ்பூருக்கும் வந்து இறங்குறாரு. அந்த ஊர்ல இருக்கிற அந்த கட்சியோட ஆபீஸுக்கும் வந்து எம்எல்ஏ அமர் சிங்க பாக்கணும்ன்ற மாதிரி கேட்க அங்க யாருமே உங்களை மதிக்க மாட்டாங்க. அங்க ஒரு வயசான தாத்தா இருக்காருங்க. அவர் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு துண்டு சீட்டுல ஒரு நம்பர் எழுதி கொடுக்குறாரு. இது அந்த எம்எல்ஏ உடைய ரைட் ஹேண்டு ஆவேஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட நம்பர், இவருக்கு கால் பண்ணி பாருங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்ல ஹீரோவோ ரொம்ப சந்தோஷப்பட்டு இப்ப அந்த எம்எல்ஏவோட ரைட் ஹேண்டுக்கும் கால் பண்ணி பாக்குறாரு. ஆனா அவரு காலை எடுத்த பாடு இல்ல. இப்ப ராத்திரி பஸ் ஸ்டாண்ட் ஓரத்துல இருக்கிற ஒரு சின்ன லாட்ஜ்ல ஹீரோவும் அவர் நண்பரும் தூங்கிட்டு இருக்கும் போதோ ஹீரோக்கு போன் கால் வருது. அந்த ஆவேஷ் தாங்க கூப்பிடுறாரு. அந்த ஆவேஷ் கிட்டையும் எம்எல்ஏவை மீட் பண்றதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்ற மாதிரி கேட்க, நீ முதல்ல என்ன வந்து மீட் பண்ணுன்ற மாதிரி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அட்ரஸையும் ஹீரோக்கு அனுப்புறாரு. இப்ப அந்த அட்ரஸ்ல வந்து அந்த ஆவேஷை நம்ம ஹீரோ மீட் பண்ண என்னையா பிரச்சனைன்ற மாதிரி கேட்க, அப்பதான் ஹீரோ தன்னுடைய அப்பாவுடைய நிலத்தை இந்த எம்எல்ஏ அவருடைய பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிருக்காரு. அவர் தெரியாம பண்ணிட்டாரா தெரிஞ்சு பண்ணிட்டாரான்னு தெரியல, அதனால என்னோட நிலத்தை என்னால விற்க முடியல, என் தங்கச்சி கல்யாணம் வேற இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாரு. நிலத்தை நீ யார் மூலியமா விற்க ட்ரை பண்ண? புரோக்கரா? ஆமா புரோக்கர் மூலியமா தான். என்னய்யா எம்எல்ஏ வேற ரொம்ப பிஸியா இருப்பாருயா, இப்ப வேற பார்க்க முடியாது அப்படின்னு யாருக்கோ கால் பண்றாரு. நாளைக்கு சிஎம் கூட ஒரு கேம்பெயின் போயிட்டு எம்எல்ஏ ஏர்போர்ட்டுக்கு வருவாரு, ஏர்போர்ட் ஆண்ட வந்துட்டு எம்எல்ஏவை மீட் பண்ணிடலான்ற மாதிரியும் இந்த ரைட் ஹேண்ட் சொல்ல ஹீரோவும் சந்தோஷத்தோட அங்க கிளம்புறாரு. அடுத்த நாள் ராத்திரி அந்த ஏர்போர்ட் வாசல்லையும் வந்து நிக்க அங்க சிஎம் ஒரு கார்ல ஏற அவருக்கு பின்னாடி எம்எல்ஏவும் அப்படியே வந்து அவரோட காருக்கு வெயிட் பண்ண அப்பதான் எம்எல்ஏ உடைய ரைட் ஹேண்டுக்கு ஹீரோ கால் பண்ணி இப்ப வரலாமான்னு கேட்க கூட்டத்துல இருக்கிற ஹீரோவையும் அந்த ரைட் ஹேண்டு கூப்பிட இப்போ எம்எல்ஏ கிட்ட அவரோட ரைட் ஹேண்டு நான் சொன்ன ஆளு இவன் தான் அப்படின்னு சொல்ல இப்ப எம்எல்ஏவும் அவரோட கார்ல நம்ம ஹீரோவையும் அவரோட நண்பரையும் பின்னாடி சீட்ல ஏத்திக்கிறாரு. இப்ப அந்த காரும் கிளம்புது. என்னப்பா நீ தான் நம்ம தொகுதியில இருந்து வந்திருக்கியா? ஆமாங்க ஐயா, என்னோட நிலம் உங்க பேர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கியா, அதனால என்னால விற்க முடியல, கோர்ட்டுக்கு கூட போய் கேஸ் போடலான்னு போனேன். ஓ கேஸ் போடலான்னு போனியா? என்கிட்டயே டைரக்டா வர வேண்டியதானப்பா, நம்ம பசங்க நிறைய நிலத்தை மாத்தி மாத்தி ரிஜிஸ்டர் பண்ணிடுறானுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. உன் தங்கச்சி கல்யாணமாமே, தங்கச்சி கல்யாணம் தான் நம்மளுக்கு முக்கியம், நிலத்தை நீ தாராளமா வித்து உன் தங்கச்சிக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, நான் எல்லா சப்போர்ட்டும் பண்றேன்பா, அவ்வளவுதானே, பிரச்சனை சால்வ் தானே, நீ எதுவா இருந்தாலும் என் அசிஸ்டன்ட் ஆபீஸ் கிட்ட அப்டேட் பண்ணிடு சரியா அப்படின்னு சொல்லி ஒரு பெட்ரோல் பங்க்லயே வண்டியை நிப்பாட்டுறாரு. அங்க அந்த எம்எல்ஏ சிஎம்முக்கு ஏதோ கட் அவுட் வச்சிருக்காராம், அதை அங்க பாத்துக்கிட்டு ஆ அப்புறம் என்னப்பா கிளம்பு, தட்டு புட்டுன்னு கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணு, நிலம் உனக்கு தான் அப்படின்ற மாதிரியும் எம்எல்ஏ சொல்ல இது செம்ம பாசிட்டிவ் சைனா மாறி ஹீரோவும் ரொம்ப சந்தோஷத்தோட வீடு திரும்புறாரு. ஆனா அவரு ஊருக்கு வந்து ஹீரோ பஸ்ல இறங்கும் போதே அங்க சில போலீஸ்காரங்களா வந்து ஹீரோவை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இப்ப ஹீரோவுடைய ஃப்ரெண்டு அந்த பப்ளு இருக்காரு பாத்தீங்களா வக்கீல், அவரும் வந்து ஹீரோவை ஜாமீன்ல எடுக்க இப்பதான் ஹீரோவுடைய வக்கீல் அந்த பப்ளுவும் எம்எல்ஏவை பார்த்த அவரு இந்த லேண்டை எடுத்துக்க சொன்னார்லாம் ஓகே, ஆனா அதெல்லாம் எழுத்துப்பூர்வமா சொன்னாரா? அவர்கிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் அப்படின்ற ஒரு லெட்டர் தேவைப்படுது, அதை அவர் கொடுத்தாரா? அதுக்கு நீ சைன் வாங்கினியா? முட்டாள் மாதிரி வெறும் வாய் வார்த்தையில சொன்னதை எப்படிடா நம்புவேன்ற மாதிரி கேட்க உடனே நம்ம ஹீரோ அந்த ஆபீஸ் இருக்கார்ல எம்எல்ஏவோட ரைட் ஹேண்ட் அவருக்கு கால் பண்ணி ஐயா எம்எல்ஏ கிட்ட இருந்து மட்டும் ஒரு நோ அப்ஜெக்ஷன் லெட்டர் வாங்கி கொடுக்க முடியுமா, அது இருந்தாதான் நிலத்தை விற்க முடியுமான்ற மாதிரி கேட்க ஏண்டா எம்எல்ஏ என்ன உன் வீட்டு வேலைக்காரன் நினைச்சியா, அப்பப்போ கால் பண்ணி இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு? அதெல்லாம் கொடுக்க முடியாதுடா. என்னங்க நேத்து தான் மீட் பண்றப்போ எல்லாமே பண்ணிடலான்னு சொல்லி எம்எல்ஏ சொன்னாரு, அப்படிதான்டா சொல்லுவாரு. நீ எம்எல்ஏ மேலேயே கோர்ட்ல கேஸ் கொடுப்ப, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பாப்ப, உனக்கு எதுக்குடா அவரு கொடுக்கணும், இது அவருடைய நலன் தான், உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது, உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோன்ற மாதிரி போனை கட் பண்றாங்க. அப்பதான் அந்த எம்எல்ஏவோட சுயரூபம் நம்ம ஹீரோக்கு புரியுது. இங்க இன்னொரு பக்கம் ஹீரோவுடைய தங்கச்சி நேஹாக்கும் அந்த மாப்பிள்ளை கால் பண்ணி நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு தனி அபார்ட்மெண்ட்ஸ்ல வாழ்றதுக்கு எங்க அப்பா எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இது அதுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நேஹா பொண்ணுக்கும் தான் அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறான், ஆனா மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவு ஒய்யாரமா இருக்காங்கன்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்ப ஹீரோக்கு மாப்பிள்ளை வீட்டுல அடிச்ச இந்த பத்திரிகையும் கிடைக்குதுங்க. இப்ப இன்னும் அவர் தங்கச்சி கல்யாணத்துக்கு பிரஷர் ஆகுது. மறுபடியும் நம்ம ஹீரோ அந்த புரோக்கரை வந்து பாக்குறாருங்க. இந்த நிலத்துல சிக்கல் இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க, இந்த நிலத்துடைய மதிப்பு இப்ப எண்பது லட்ச ரூபாய் வரைக்கும் வருதா, நீங்க மட்டும் எனக்கு எண்பது லட்ச ரூபாய்க்கு இந்த நிலத்தை வித்து கொடுங்க, எனக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் தான் தேவைப்படுது, மீதி இருக்கிற மொத்த தொகையும் நீங்க எடுத்துக்கோங்க, இது பாசிபிளா அப்படின்ற மாதிரி கேட்க, இதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குதான். ஏன்னா நிலத்தோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இப்போ உன் பேர்லயும் இருக்கு, எம்எல்ஏ பேர்லயும் இருக்கு. அது எது ஒரிஜினல்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு கோர்ட்டு கேஸ்னு போனா ஒரு பத்து வருஷம் இருக்கும். ஆனா அது தெரியாம நம்ம யார்கிட்டனா வித்தரலாம். சரி நான் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி இப்போ அந்த புரோக்கரும் இப்போ ஹீரோ கிட்ட இருக்கிற பத்திரத்தெல்லாம் அவர்கிட்ட வாங்கி வச்சுக்கிறாரு. இப்ப மறுபடியும் ஹீரோவுடைய அரிசி மண்டிக்கு அவர் சித்தப்பா வந்து இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகுதுப்பா, அந்த எம்எல்ஏக்கு இருக்க பவரை வச்சு அவன் என்ன வேணா பண்ணுவான், பின் வாங்கிடலாம்னு சொல்ல, ஆ நிலத்தை கேட்டா கொடுத்துடலாம், அடுத்து இந்த அரிசி மண்டி வேணும்னு கேட்பான், அதுவும் கொடுத்துடலாம், அப்புறம் நம்ம எல்லாம் நடுத்தெருல நிக்கலாம், நீங்க என்ன சொன்னாலும் நான் பின்வாங்குற போறது இல்ல, முடிஞ்சது பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி ஒரு ராத்திரி நம்ம ஹீரோ வேலை முடிச்சு தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப வீட்டுக்கு வந்தா அவங்க மனைவி பரபரப்பா இருக்காங்க. மணி பதினொன்று ஆகுதுங்க, இன்னும் தங்கச்சி வீட்டுக்கு வரலன்ற மாதிரி சொல்றாங்க. அவ எங்க போனான்னு கேட்கும் போதோ மாப்பிள்ளை கூட வெளியே போனா அப்படின்னு சொல்லி இப்ப அந்த மாப்பிள்ளை இருக்காருல அவருக்கும் கால் பண்ணி பார்த்தா அவ எட்டு மணிக்கே இங்க இருந்து கிளம்பிட்டாலே, ஏன் என்ன ஆச்சுன்ற மாதிரி கேட்க, இல்லைங்க ஒண்ணும் இல்லைங்க அப்படின்ற மாதிரி இப்ப போனை கட் பண்ணிட்டு ஹீரோவோட தங்கச்சி எங்க போனான்னு சொல்லி ஹீரோ பதறி போய் அந்த ராத்திரி முழுக்க வெளியே தேடுறாரு. எங்க தெரியுமே கிடைக்கல. இப்ப அவங்க சித்தப்பாவோட சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் வராரு. ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க உங்களுக்கு யார் மேலனா சந்தேகம் இருக்கான்னு கேக்குறாங்க. ஹீரோ இல்லன்னு சொல்றாரு. அப்போ உன் தங்கச்சி யார் கூடனா ஓடி போயிருப்பா, போ போ காலைல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வீட்டுக்கு வந்து நிக்க போறா அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க நக்கலா சொல்ல ஹீரோக்கு பயங்கர கோவம் வருதுங்க. இவர்கிட்ட கொஞ்சம் தப்பா பேசிக்கிட்டு இருக்க அந்த போலீஸ்காரர் கூட சண்டை போடவும் செய்யறாரு. அப்பதான் ஹீரோக்கு அவர் மனைவி கிட்ட இருந்து போன் கால் வருது. தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டான்ற மாதிரி சொல்ல ஹீரோ ஓடி வராரு. வீட்டுக்கு வந்த தங்கச்சியும் கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கேட்கும் போதோ ஒரு டாடா சுமோல ஒரு நாலு ரவுடி பசங்க வந்தாங்க, என் வாயில செல்லோட்டை ஒட்டி என்ன ராத்திரி முழுக்க ஒரு ரெண்டு மணி நேரம் ரவுண்ட் அடிச்சாங்க. உன்னை எதுனா பண்ணாங்களாமா? என்ன எதுவும் பண்ணல, ஆனா நான் ரொம்ப பயந்துட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் என்னை இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல இதுல ஹீரோ இன்னும் பதறி போறாரு. இப்ப இந்த விஷயம் நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும்ன்ற மாதிரி அவங்க குடும்பத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ஹீரோ அந்த இரவு தூங்க, ஆனா அடுத்த நாள் காலையில மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மாப்பிள்ளையோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்காருங்க. என்ன காலங்காத்தாலேயே வந்திருக்காங்கன்னு சொல்லி ஹீரோவோட மனைவியும் டீ காஃபி எதனா குடிக்கிறீங்களான்னு கேட்க எனக்கு எதுவும் வேணாமான்ற மாதிரி அவர் ஒரு மாதிரி சொல்றாரு. இப்ப ஹீரோவா அந்த இடத்துல தூக்க கலக்கத்தோட வந்து உக்கார, சொல்லுங்க சார் என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்க, இல்லப்பா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம், உன்னோட தங்கச்சி நேத்து நைட்டு யார் மூலியமா கடத்தப்பட்டிருக்கா போல இருக்கே, அது நான் எப்படியோ கேள்விப்பட்டேன்பா, இப்படி கடத்தப்பட்ட ஒரு பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்து வாழ்றானா எங்களை தான் எல்லாரும் தப்பா பேசுவாங்க, நேத்து அவளுக்கு என்ன வேணா ஆயிருக்கலாம் இல்லையா, அதனால கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்பான்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு இது தூக்கி வாரி போடுதுங்க. என்னங்க சார் இன்விடேஷன்ல அடிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, எவ்வளவு தொலை வந்து கல்யாணம் நின்னுச்சுன்னா பொண்ணுக்கு தானே சார் பிரச்சனை. என்னப்பா பிரச்சனை, உன்னால காசை கூட இன்னும் ரெடி பண்ண முடியல, எங்களுக்கு தான்ப்பா பிரச்சனை, இந்த கல்யாணம் நடக்காதுப்பா, பத்திரிக்கை அடிச்ச காசு போக நீ என்கேஜ்மெண்ட் அப்போ கொடுத்த இருபத்தஞ்சாயிரத்துல மீதி இது, இந்த கல்யாணம் நின்னுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த பெரியவரும் அங்கிருந்து எழுந்துக்க ஹீரோக்கு அங்க எல்லாமே உடைஞ்சு போகுதுங்க. இப்ப ஹீரோ முன்னாடி அவங்க தங்கச்சியும் அழுதுகிட்டே வந்து என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்ட ரிங்க கழட்டி வைக்க ஹீரோ அங்க சுக்கு நூறா உடையறாரு. இப்ப நேரா வாசலுக்கு வந்து அந்த மாப்பிள்ளையோட அப்பாவை தடுத்து நிப்பாட்டுறாரு. ஓ மாப்பிள்ளையும் இங்க தான் இருக்கானா? டேய் உன் கையில இருக்க ரிங்க கழட்டி குடுறா, அது நான் தானே உனக்கு கொடுத்த என்கேஜ்மெண்ட்டுக்கு, கழட்டி குடுறா. என்னையா உன் புள்ள என்ன ஜவுளி கடையில இருக்கிற நகையா அப்படியே பொண்ணு வீட்டுல வந்து வித்துக்கிட்டு இருக்க? உங்க அப்பா உன்னை வச்சு நல்லா பிசினஸ் பண்றான்டா. இந்த பையனை பெத்த அப்பனுங்களாம் பையன் படிச்சு நல்ல நிலைமைக்கு ஆக்கணும்லாம் படிக்க வைக்கிறது இல்ல, நல்லா படிச்சா நல்லா வரதட்சணை வாங்கலாம், பையனை வச்சு நல்ல பொண்ணை விலைக்கு வாங்கலாம்னு சொல்லி தான் நல்லா படிக்க வைக்கிறீங்க, நல்லா இருங்கடா போங்கடான்னு சொல்லிட்டோம் அவர் அங்க இருந்து போறாரு. இப்பதான் ஹீரோவோட வீட்டுக்கு அந்த வக்கீல் பப்ளு வராரு. ஒரு பயங்கரமான உண்மையை வந்து சொல்றாரு. நீ உன்னோட நிலத்தை வித்து உன் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிக்க ஒருக்கா பார்த்த, அதெல்லாம் ஓகே, ஆனா அதுக்கு நீ டைரக்டா ஒருத்தர் கிட்ட போயிட்டு ஒரு கஸ்டமரை பிடிச்சி அவங்க கிட்ட வித்துருக்கணும். அதை விட்டுட்டு நீ ஒரு புரோக்கரை போய் பார்த்த பாத்தியா, அதுதான் உன்னுடைய தப்பு. ஆக்சுவலி நம்ம ஹீரோ ஓப்பனிங் சீன்ல ஒரு புரோக்கர் கிட்ட வந்து நிலத்தை காமிச்சு அந்த புரோக்கர் விவேக் கிட்ட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்திருப்பார்ல, அந்த புரோக்கர் விவேக் அந்த நிலத்தை ஹீரோக்கு வித்து கொடுத்தா அவருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் தான் கமிஷன் கிடைக்கும். அதுவே அந்த நிலத்தை பத்திரத்தெல்லாம் மாத்தி அந்த எம்எல்ஏ கிட்ட வித்துட்டா அவருக்கு இருபது லட்ச ரூபாய் கமிஷன் கிடைக்கும். நிலம் வேற சிட்டிக்கு நடுவுல இருக்கிறதுனால அங்க நம்ம ஹீரோவை ஏமாத்தி ஹீரோவோட பத்திரத்தை வேற ஒரு பேர்ல மாத்தி அவரு தான் அந்த எம்எல்ஏக்கு எல்லாமே செட் பண்ணி கொடுத்து இருபது லட்ச ரூபாய் எம்எல்ஏ கிட்ட இருந்து வாங்கியிருக்காருங்க. இதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு இப்ப அந்த வக்கீலும் ஹீரோ கிட்ட சொல்றாரு. ஹீரோ அந்த இடத்துல தான் ஏமாற்றப்பட்டதையும் உணர்றாரு. இருந்தும் அந்த வக்கீல் கிட்ட நீங்க கோர்ட்ல இந்த விஷயத்த கேஸா போடுங்க, இப்ப நம்ம இந்த கேஸ்ல ஜெயிச்சு இந்த நிலம் நம்மளுக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த வக்கீல் கிட்ட நான் தான் உன்னை ஏமாத்தினேன் அப்படின்ற ஒரு லெட்டர் ஆச்சு வாங்கிட்டு வரணும். இந்த சாட்சியில இருந்தா ஒரு நாலஞ்சு வருஷத்துல இந்த கேஸை நம்மளால ஜெயிச்சு அந்த எம்எல்ஏ கிட்ட இருந்து அந்த நிலத்தை வாங்க முடியும், எம்எல்ஏவும் ஃப்ராடு பண்ணிட்டான்னு சொல்லி அவரை தூக்கி உள்ள வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப சரி அதை நான் பண்றேன், இப்ப நீங்க கேஸ போடுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ கண் கலங்கி அழுதுகிட்டு இப்ப நேரா அந்த புரோக்கரை வந்து பாக்குறாரு. புரோக்கரோடைய கடையில இருக்கிற அந்த டீ கடை பையனையும் டீ வாங்க அனுப்பிட்டு, என்ன புரோக்கரு நேத்தெல்லாம் கடையை மூடி வச்சிருந்தீங்க? இல்ல பையனை ஸ்கூல்ல சேர்த்திருக்கேன். ஓ பெரிய கான்வென்ட்ல சேர்த்திருக்கீங்களாமே, நிறைய காசு வந்திருக்காமே, எல்லாம் என் காசு தானே அப்படின்னு சொல்லி அந்த ஷட்டரை மூடிட்டு, ஏண்டா எங்களை மாதிரி கஷ்டப்படுற குடும்பம் நிலத்தை வித்தாச்சு திருமணம் பண்ணலான்னு உங்ககிட்ட வந்தா அதை எடுத்துட்டு போயிட்டு வேற ஒருத்தருக்கு கைமாத்தி விடுறதெல்லாம் என்னடா பொழப்பு, உன்னை நம்பினதுக்கு இப்படிதான் பண்ணுவியான்னு சொல்லி அங்க அந்த புரோக்கரை போட்டு செம்ம அடி அடிக்கிறாரு. அப்படி அடிச்சு அந்த புரோக்கரை மிரட்டி நீ என்ன ஏமாத்திட்டேன்ற ஒரு லெட்டரை எழுதி குடுறான்னு சொல்லி அங்க ஒரு அங்க ஒரு லெட்டரையும் எழுதி வாங்கிக்கிறாரு. இப்ப அதே கோவத்தோட நம்ம ஹீரோ தன்னோட வீட்டுக்கு வர தான் மனைவி கிட்டையும் பிரச்சனை எல்லாம் ஒழிஞ்சது, புரோக்கர் கிட்ட லெட்டர் வாங்கியாச்சு, நாளைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டுருவோம், இதுக்கப்புறம் பிரச்சனை அந்த எம்எல்ஏக்கு தான், நம்ம கிட்ட எல்லா சாட்சியும் இருக்குன்ற மாதிரி சொல்ல ஹீரோவோட மனைவியும் சரி ஓகேங்க, உங்க தங்கச்சிக்கும் இப்ப கல்யாண வயசு ஒண்ணும் வந்துடல, அவ மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறா, டெல்லிக்கு அனுப்பி அவளை படிக்க வைப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சரின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் சம்மதிக்க இப்ப காலையில விடிஞ்சா எல்லாம் மாறப்போகுது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஹீரோ இருக்கும் போதோ ஹீரோவோட வீட்டு கதவை யாரோ தட்டுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லி ஹீரோவும் வெளியே வந்து கேட்க, நீங்க தானே சார் அனில் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கேக்குறாரு. ஆமாங்க சார் நான் தான் அனில்ன்ற மாதிரி சொல்ல ஓகே சார்னு சொல்லி அவர் பின்னாடி இருந்த ஒரு துப்பாக்கியை எடுத்து ஹீரோவை சுட்டுட்டு அங்க இருந்த ஒரு வண்டியில ஏறி அவர் அங்க இருந்து கிளம்புறாரு. ஹீரோ அந்த இடத்துலயே இறந்து போறாரு. இப்படி ஒரு பயங்கரத்தோட இந்த கதை முடியுதுங்க.
என்னடா கதையை இப்படி முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகலாம். ஆனா இங்க நியாயமா கஷ்டத்துக்காக போராடுற எல்லாருக்கும் இதுதான் முடிவு. அதிகாரத்துக்கு எதிரா போராடினா, உன்னோட உரிமைக்காக போராடினா, கீழே இருந்து போராடினா உனக்கு இதுதான் முடிவு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சுதான் இந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சிருக்கும். இந்த உலகத்துல அதிகாரத்துக்கு எதிரா போராடினா அவங்களுக்கு இதுதான் பரிசா கிடைக்கும்ன்ற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. சோ இந்த கதை எப்படி இருந்ததுன்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.